August fifteen nineteen forty seven India முழுக்க சுதந்திரம் கிடைச்சதுனால கொண்டாட்டங்கள். ஆனா அன்னைக்கே பல வீடுகள்ல மக்கள் பட்டினில தான் இருந்தாங்க. அப்ப இருந்த முப்பது கோடி பேருக்கு கூட நம்மளால உணவு உற்பத்தி பண்ண முடியல. பார்ட்டிஷன் நடந்தப்போ வெஸ்ட்ல கோதுமை வளர்ற வளமான நிலங்களும் ஈஸ்ட்ல அரிசி விளையிற நிலங்களும் பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. பர்மால இருந்து ரைஸ் இம்போர்ட்ஸ் அதுக்கு பத்து வருஷம் முன்னாடியே பிரிட்டிஷ்காரங்க நிறுத்திட்டாங்க. பிரிட்டிஷ் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு டீ, காட்டன், ஜூட் மாதிரி கமர்ஷியல் கிராப்ஸ் விளைய வச்சாங்களே தவிர போஸ்ட் பார்ட்டிஷன் இந்தியாக்குள்ள பெருசா அரிசி, கோதுமை விளைச்சல் இல்ல. நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல இருந்த தலைமுறை பெங்கால்ல, மெட்ராஸ்ல லட்சக்கணக்கான மக்கள் பஞ்சங்கள்ல இறந்ததை பார்த்தவங்க. இனிமேலும் பஞ்சங்கள்ல மக்கள் சாகக்கூடாதுன்னு சுதந்திரத்துக்கு அப்புறம் நாம மத்த நாடுகள்ல இருந்து உணவு இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சோம். அமெரிக்காவோட பிஎல் ஃபோர் எயிட்டி திட்டத்துல நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல பத்து மில்லியன் டன்னு உணவு வாங்கிட்டோம். வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டை நாசம் பண்ற வரைக்கும் உலகத்திலேயே பணக்காரங்களா இருந்த நம்மள உலகமே பிச்சைக்கார பாத்திரம் அப்படின்னு கேலி பண்ணிச்சு. ஷிப் டு மவுத் வாழுற நாடு அப்படின்னு கேவலப்படுத்துச்சு. அந்த அவமானம் தான் இந்தியால GreenRevolution அப்படிங்கிற புரட்சிக்கு விதையாச்சு.